அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 8:30 மணி வரை Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த நிகழ்ச்சியில் ஜிஹாத் என்ற தலைப்பில் விரிவான முறையில் இங்கே நாம் விளக்கியிருந்தோம். இன்றைய முஸ்லீம் ஆலிம்கள் ஜிஹாதிற்கு ஒரு தவறான பொருளை தருவதின் விளைவாக முஸ்லீம்கள் தீவிரவாதத்திலும் வன்முறைகளிலும் ஈடுபட்டு வருவதை இன்றைய நாளேடுகளும் பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் படம் பிடித்து காட்டுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹதரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஜிஹாதை செய்தார்கள், அந்த ஜிஹாதை தான் அவர்களுடைய உம்மத்தினராகிய நாமும் செய்ய வேண்டும். ஆனால் இன்று ஜிஹாதிற்கு தவறான பொருள் கொடுக்கப்படுவதால் முஸ்லீம் இளைஞர்கள் தீவிரவாதத்திலும் வன்முறையிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். நஃப்ஸை அடக்குவதுதான் உண்மையான ஜிஹாத். அல்லாஹ்வின் விருப்பத்திற்கு ஏற்ப மன ஆசைகளை அடக்குவதுதான் உண்மையான ஜிஹாத். சைத்தானின் தூண்டுதலின் விளைவாக ஏற்படும் மன ஆசைகளை அடக்குவதுதான் உண்மையான ஜிஹாத் என்பதை கடந்த நிகழ்ச்சியில் நாம் விரிவான முறையில் விளக்கியிருந்தோம். ஜிஹாதே அக்பர், பெரிய ஜிஹாத் என்று ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை குறிப்பிட்டார்கள் என்று சொன்னால், மன ஆசைகளை அடக்குவது, சைத்தானின் தூண்டுதலினால் ஏற்படும் அந்த மன ஆசைகளை அடக்குவதுதான் உண்மையான ஜிஹாத் என்று ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மாறாக போர்களை ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய ஜிஹாத் என்றுதான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே நாம் கடந்த நிகழ்ச்சியில் மிக விரிவான முறையில் இந்த ஜிஹாத் தொடர்பாக விளக்கியிருந்தோம். நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்த பல சகோதரர்கள், பல சகோதரிகள் பல கேள்விகளையும் இந்த ஜிஹாத் தொடர்பாக கேட்டிருக்கிறார்கள். எனவே நாம் அந்த கேள்விகளுக்கு இப்போது செல்வோம். ஒரு சகோதரர், ஜிஹாத் என்பதற்கு உண்மையான அர்த்தம் என்ன? ஹதரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த போர்களுக்கு பெயர் ஜிஹாத் இல்லையா?
எந்த சூழ்நிலையில் ஹதரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்தார்கள் என்ற கேள்வியை இந்த சகோதரர் கேட்டிருக்கிறார். ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய போர்களெல்லாம் செய்திருக்கிறார்களே, அதற்கு நாம் ஜிஹாத் என்று கூற முடியாதா? எந்த சூழ்நிலையில் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இந்த கேள்விக்கும் நாம் பதிலளித்தால் மக்கள் மிக தெளிவான முறையில் ஜிஹாத் என்றால் என்ன என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள அது வாய்ப்பாக அமையும்.
ஜிஹாத் என்பதனுடைய பொருள் என்ன என்பதை பற்றி நாம் இதற்கு முன்பும் தெளிவாக விளக்கி இருந்தோம். ஆயினும் கூட பல முஸ்லிம் சகோதரர்களும் சரி சகோதரிகளும் சரி, ஜிஹாத் என்பதற்கு நாம் கொடுக்கின்ற இந்த கருத்தை வைத்து ஜிஹாத் என்பதையே இவர்கள் முற்றிலும் மறுக்கிறார்களா என்று ஒரு தவறான எண்ணத்திற்கு கூட போய்விட்டார்கள் போலும். எனவே ஜிஹாத் என்பதனுடைய சொல் விளக்கத்தையும் நாம் ஆரம்பத்திலே எடுத்து கூறியிருந்தோம். ஜிஹாத் என்பது ஜுஹுத் என்ற இந்த வார்த்தையிலிருந்து வந்ததாகும். ஜுஹுத் என்ற இந்த அரபி சொல்லுக்கு முயற்சித்தல், விடாமுயற்சி, உழைப்பு, கடும் முயற்சி போன்ற பல்வேறு பொருள்கள் இருக்கின்றன. இந்த ஜுஹுத் என்ற வார்த்தையிலிருந்து தான் யுத் என்ற சமஸ்கிருத சொல்லும் வந்திருக்கிறது என்பதை கூட ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எல்லா மொழிக்கும் தாய்மொழி அரபி மொழிதான் என்பதும் அவர்கள் வாதிட்ட ஒரு வாதத்தில் ஒன்றாகும். இந்த அடிப்படையில் ஜுஹுத் என்று அழைக்கப்படுகின்ற சமஸ்கிருத சொல் கூட ஜுஹுத் என்ற இந்த அரபு சொல்லிலிருந்து தோன்றியதுதான் என்ற ஒரு அழகிய கருத்தையும் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துரைத்திருந்தார்கள். ஆக ஜிஹாத் என்பது இதிலிருந்து தோன்றியதுதான். இப்போ பெரும் முயற்சிக்காக கூறப்படும் அந்த அடிப்படையில் தான் எவர் தன்னுடைய மன இச்சையை கட்டுப்படுத்துவதற்காக முயற்சி செய்கின்றாரோ, உழைக்கின்றாரோ, கடும் உழைப்பு செய்கின்றாரோ அதற்கு மிகப்பெரிய ஜிஹாத் என்று ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போர் மார்க்கத்திற்காக வாழேந்தி எடுக்கக்கூடிய இந்த போர் இருக்கின்றதே, இதற்கென்று சில காரணங்கள், சில நிபந்தனைகள் ஆகியவற்றெல்லாம் இருக்கின்றன. அதை பற்றி நாம் விரிவாக பேச இருக்கின்றோம். ஆனால் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் போர் செய்வதற்கான தேவை ஏன் வந்தது என்று அந்த ஜிஹாதுக்கான தேவை இல்லையா என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு முன்பு சகோதரர்களே, ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ் முனையினால் போர் செய்தார்கள் என்றால் அதற்கு காரணம் அந்த மக்கள் வாள் எடுத்தார்கள்.
அதற்கு முன்பு எந்த அளவுக்கு சொல்லனா துன்பங்களை கொடுத்தார்கள் என்பதை இதற்கு முந்தைய தொடர்களிலும் நாம் மிக தெளிவான முறையில் விளக்கியிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை விளக்கி சொன்னால், அந்த ஜிஹாது கூட வாளெடுத்து செய்ய வேண்டிய ஜிஹாதும் ஏன் தேவை ஏற்பட்டது என்பதை பொதுமக்களும் பாமர மக்களும் முஸ்லிம் அல்லாத மக்களும் புரிந்து கொள்வதற்கு மிக எளிதாக இருக்கும் என்பதற்காக எடுத்துக் கூறுகின்றோம். ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவத்தை போதித்தார்கள். மார்க்கம் என்பது ஒரு மனிதனுடைய சுதந்திரமாக, அவனுடைய சுதந்திரம் உரிமையாக இருந்தது. அவ்வாறு இருந்தும் அந்த மக்கத்தில் உள்ள காஃபிர்கள், நிராகரித்தவர்கள் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தார்கள். யார் இஸ்லாத்தை தழுவினார்களோ அவர்களை எதிர்த்தார்கள். பெண்களை மிகவும் சித்திரவதை செய்தார்கள், கொலை செய்தார்கள். ஆண்களை கூட பலரை கொன்றார்கள். அதே போன்று பலரை அந்த மக்காவை விட்டு வெளியே செல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கும் உள்ளானார்கள். எதுவரை என்றால், இனி இந்த மக்கத்து மாநகரில் நம்முடைய மார்க்கத்தை சார்ந்து நாம் வாழ முடியாது, நம்முடைய உரிமை இங்கு கிடைக்க முடியாது என்பதை நினைத்து அந்த மக்கள் அங்கிருந்து விடைபெற்று அங்கிருந்து இடம்பெயர்ந்து சென்று ஹிஜ்ரத் சென்று அடுத்த ஊர்களுக்கு சென்றார்கள். இந்த அளவுக்கு மதீனாவுக்கும் ஹப்ஷாவுக்கும் எல்லாம் அந்த முஸ்லிம்கள் சென்றார்கள். பிறகும் கூட அந்த மக்கத்து காஃபிர்கள் நிராகரிப்பவர்கள் விடவில்லை. அங்கேயும் சென்று, இவர்கள் எங்களுடைய நாட்டு பிரஜைகள், இவர்களை நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும், எங்களிடம் இந்த ஆண்களை பெண்களை நீங்கள் ஒப்படைத்து விடவில்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் உங்கள் மீது போர் தொடுப்போம் என்று முதல் முதலில் குரல் எழுப்பியவர்கள் அந்த காஃபிர்கள் தான், இஸ்லாத்தினுடைய எதிரிகள் தான். எனவே அவர்கள் தங்களுடைய நாட்டில்தான் வாழவிடவில்லை. மார்க்கம் என்பது மனிதனுடைய சுதந்திரம், அந்த சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதற்காக அவர்கள் இடம்பெயர்ந்து இன்னொரு நாட்டிற்கு செல்கிறார்கள். அந்த மதீனாவில் சென்றும் கூட இந்த மக்கள் எங்களுடைய மக்கள், எங்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும், நாங்கள் இருந்தால் எங்களுடைய மார்க்கத்துக்குள்ளேயே வைப்போம், அல்லது இவர்களை கொன்று விடுவோம், அல்லது உங்களை நாங்கள் கொன்று விடுவோம், உங்கள் பெண்களையும் கொன்று விடுவோம் என்ற அளவுக்கு அந்த காஃபிர்கள் அந்த மதீனத்து மக்களையும் சென்று வற்புறுத்தியதாகவும் மிரட்டல் விடுத்ததாகவும் கூட நாம் வரலாற்றில் பார்க்க முடிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை யாராவது ஒரு மனிதருக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக அவர் தற்காப்பு செய்வதற்கு அனுமதி பெற்றவராகத்தான் இருப்பார். இன்றைய காலத்தில், நாகரிகமிக்க காலத்தில் இந்த அளவுக்கெல்லாம் மக்களுக்கு பார்க்க போவதில்லை. ஆனால் அன்றைய காலத்தில் காட்டுமிராண்டித்தனமாக வாழ்ந்த அந்த மக்களுக்கு மத்தியில் இந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானத்தை ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்ததன் காரணமாக அந்த மக்கள் எதிர்த்திருந்த போதிலும் கூட அவர்களுக்கு எதிர்த்து அவர்கள் வாளெடுக்கவில்லை. மாறாக இறைவன் பமிருந்து கட்டளை வரும் வரை அவர்கள் காத்திருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் பொறுமையின் எல்லை வரை அவர்கள் எட்டிவிட்டார்கள் என்று சொல்லலாம். பொறுமையும் சரி, மன்னிப்பு தன்மையும் சரி, சகிப்புத்தன்மையும் சரி, எந்த அளவுக்கு ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களுக்கு ஊட்டினார்களோ அந்த அளவுக்கு வேறு எந்த நபியும் ஊட்டவில்லை என்ற அளவுக்கு சொல்லத்தக்க விதத்தில் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகிய முன்மாதிரி இருக்கின்றது.
எந்த அளவுக்கென்றால் அவருடைய உயிர் இந்த அளவுக்கு பறிக்கப்படும் நிலையில் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிரை கூட பறிப்பதற்கு இவர்கள் துணிந்தார்கள். அவர்கள் ஹிஜ்ரத் செய்து அந்த மக்காவை விட்டு மதீனாவுக்கு செல்கிறார்கள். யார் அவரை உயிருடனோ அல்லது தலையை கொய்தோ கொண்டு வருவாரோ அந்த முகமது நபியுடைய தலையை கொண்டு வருவதற்கு 100 ஒட்டகங்கள் என்ற அளவுக்கு அந்த காபிர்கள் வகுக்கிறார்கள். இந்த அளவுக்கு அவர்களுக்காக அவர்கள் கிரயம் வகிக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய உயிரே கஷ்டமாக இருக்கும்போது அங்கிருந்து அவர்கள் இடம்பென்று செல்கிறார்கள் என்றால் அது அதனுடைய தற்காப்புக்காக அவர்கள் செய்த ஒரு எதிர் நடவடிக்கை என்றே சொல்லலாம். இதை பார்த்துவிட்டு சில சாபிகளெல்லாம் எந்த அளவுக்கு சொல்வதாக ஹதீஸில் வருகிறது என்றால், ஒரு முறை ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் சில நபித்தோழர்களும் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கத்தில் சுயமாக நாம் வேலை செய்வதற்கு அதன்படி அமல் செய்வதற்கு இவர்கள் அனுமதி தருவதில்லை. எனவே இவர்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு, மார்க்க போர் தொடுப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். இதை கேட்ட ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் கூறுகிறார்கள் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், இன்னி உமிர்து பில் அஃபு லா துகாத்திலு, நிச்சயமாக நான் கண்டும் காணாமல் இருக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கின்றேன். எனக்கு இடப்பட்ட கட்டளையெல்லாம் இவர்கள் செய்கின்ற அநியாயத்தையும் கொடுமையும் கொடூரத்தையும் பார்த்து நீங்கள் கண்டும் காணாமல் இருந்து விடுங்கள் என்பதுதான். எனவே இவர்களோடு நீங்கள் போர் தொடுக்க வேண்டாம் என்று ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை செய்ததாக நாம் ஹதீஸில் பார்க்கிறோம். நசாயில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அளவுக்கு நபித்தோழர்களுக்கும் கூட, உயிரை குடிக்க துடித்த அந்த நபித்தோழர்களுக்கும் நீங்கள் அவர்களை எதிர்த்து கூட நீங்கள் போரிட வேண்டாம், அல்லாஹ்வின் பக்கமிருந்து அந்த அனுமதி வராத வரை என்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கத்தை அவர்களுக்கு ஊட்டியிருக்கிறார்கள். அடுத்து பிறகு பின்னர் ஏன் வாள் எடுத்தார்கள், வாள் எடுப்பதற்கு என்ன காரணம் இருக்க முடியும் என்ற அளவுக்கு நாம் ஆய்வு செய்கின்ற போது கூட அதற்கும் வரலாற்றில் நாம் பார்க்கின்ற போது 4 விதமான காரணங்கள் அதற்கு இருக்கின்றன. அதாவது அந்த 4 காரணங்களும் அன்னாருடைய வரலாற்றில் ஏற்பட்டிருக்காவிட்டால், அந்த சான்றுகள் நிறைவு பெறாமல் இருந்திருந்தால் அதற்கு பிறகும் கூட அவர்கள் போருக்காக வாளை எடுத்திருக்க மாட்டார்கள் என்ற அளவுக்கு அன்னாருடைய வரலாறு அந்த அளவுக்கு மிகவும் பரிசுத்தமானதாக இருந்திருக்கிறது. அதில் ஒன்று வருகிறது. ஒன்று, ஒரு நபி வாள் எடுக்க வேண்டுமென்றால், ஒரு சமுதாயத்தை எதிர்த்து போரிட வேண்டுமென்றால், வாள் கொண்டு போரிட வேண்டுமென்றால் அவர் முதலில் தன்னுடைய சான்றை முழுமைப்படுத்த வேண்டும். இறைவன் பமிருந்து தான் வந்திருப்பதாக வாதிக்கின்றார்கள். ஆனால் அந்த வாதத்திற்கான சான்றுகளை எல்லா மக்களுக்கும் உணரத்தக்க விதத்தில் திருப்திகரமாக இருக்கும் அளவில் அந்த சான்றை எடுத்து வைக்க வேண்டிய ஒரு காலக்கெடுவும் வேண்டும். அதனை ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்தவாறு தான் தன்னுடைய சான்றை மட்டும்தான் அவர்கள் எடுத்துக்கொண்டு வைத்தார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் எதிர்த்து போரிட துணியவில்லை. இரண்டாவது, அவர்கள் கடைசி வரை மன்னிப்பையும் பொறுமையும் அவர்கள் மேற்கொண்டு நடந்தார்கள். ஏனென்றால் இதுவரை எனக்கு இறைவன் பமிருந்து போர் தொடுப்பதற்கான அனுமதி வரவில்லை, எனவே நீங்கள் கண்டும் காணாமல் இருந்து விடுங்கள், இவர்களோடு போர் புரியாதீர்கள் என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சாபிகளுக்கு அறிவுரை கூறியதாக ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது.
இந்த அளவுக்கு மன்னிப்பு பொறுமையும் மேற்கொண்ட பிறகு அந்த எதிரிகளுடைய கொடுங்கோல், அவர்களுடைய அந்த கொடுமை உச்சக்கட்டத்தை தாண்டிய பிறகு மௌனம் சாதிக்க முடியாது. எனவேதான் அதற்கு பிறகும் ஒரு மனிதர் மௌனம் சாதிப்பார் என்றால் அது ஒரு தற்கொலையாக இருக்கும் என்ற அடிப்படையில் அந்த அநீதியினுடைய உச்சக்கட்டத்தை அடைய செல்லும் வரை அவர்கள் அப்படியே காத்திருந்தார்கள். மூன்றாவது காரணமாக நாம் அன்னாருடைய வரலாற்றில் பார்க்கிறோம், மக்காவில் ஒரு வகையான ஒரு மக்களாட்சி இருந்தது. எனவே மக்கள் அதற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே சமயத்தில் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் மார்க்கத்திற்கான அந்த தொண்டை இவர்கள் செய்ய விடமாட்டேன் என்கிறார்கள், மார்க்க உரிமையை இவர்கள் பறிக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக இந்த ஆட்சியை கலைப்பதை கூட ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதில்லை. அந்த அளவுக்கு அந்த மக்காமா நகரில் அமைதியை கெடுப்பதற்கு ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதில்லை என்பதை நாம் அன்னாருடைய அழகிய முன்மாதிரியிலிருந்து பார்க்க முடிகிறது. எனவேதான் அவர்கள் முடிந்த அளவுக்கு நீங்கள் மன்னித்து செல்ல வேண்டும், கண்டும் காணாமல் இருக்க வேண்டும். அப்படியே உங்களால் இந்த கொடுமையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால், சகித்துக் கொள்ள முடியவில்லை என்றால் இங்கிருந்து ஹிஜ்ரத் சென்று விட வேண்டும், இங்கிருந்து இடம்பெயர்ந்து சென்று விட வேண்டும் என்ற அளவுக்குத்தான் கட்டளையிட்டார்கள். நான்காவது காரணமாக வருகிறது, ஒன்று திருக்குரான் கூறுகின்றது, ஒமா கானல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம், அதாவது நீர் அந்த சமுதாயத்து மக்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் அவர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் அசாபை இறக்க மாட்டான். ஒமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அதே சமயத்தில் அந்த மக்கள் இஸ்திக்ஃபார் செய்கின்ற நிலையில், பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்ற நிலையிலும் இறைவன் அவர்களை தண்டிக்க மாட்டான். திருக்குரான் அதிகாரம் 8 வசனம் 34 வருகிறது. இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்ற கருத்து என்னவென்றால், ஒன்று, ஒரு நபி இருக்கின்ற நேரத்தில் அந்த நபி ஏற்கனவே அவர் சான்றுகளை முழுமையான முறையில் எடுத்து வைக்காத வரை அந்த நபி அந்த சமுதாயத்தில் இருக்கும் நிலையில் பட்சத்தில் நிச்சயமாக அந்த சமுதாயத்திற்கு அசாவை இறைவன் இறக்க மாட்டான். ஒன்று. அசாப் இறங்காததுக்கு இன்னொரு காரணம், அந்த சமுதாய மக்கள் இஸ்திக்ஃபார் என்ற அந்த பிழை பொறுக்க தேடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருப்பார்கள் என்றால் அப்படிப்பட்ட நிலையிலும் இறைவன் எந்த ஒரு சமுதாயத்தையும் அழிக்க மாட்டான் என்ற ஒரு உத்தரவாதத்தை இறைவன் இந்த அதிகாரம் 8 வசனம் 34 வழங்கியிருக்கிறான். ஆக இந்த அடிப்படையிலும் அந்த சமுதாய மக்களுக்கு தன்னுடைய தூது செய்தியை எட்ட வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த சான்று முழுமை பெற வேண்டும். முழுமை பெறும் நிலையில் வரை கண்டிப்பாக அவர்களுக்கு அசாபை நாம் இறக்க மாட்டோம் என்று அல்லாவே வாக்குறுதி வழங்கியிருக்கிறான். அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்கள் மத்தியில் இருக்கிறார், அப்படி இருக்கும்போது அல்லாஹ் அந்த அசாபை இறக்க மாட்டான். இரண்டாவது, ஒன்று, அந்த மக்களுக்கு அந்த சான்று முழுமையடைந்து விட்ட பிறகு அதற்கு அப்புறமும் அவர்கள் இஸ்திக்ஃபார் என்ற அந்த பாவ மன்னிப்பு பிழை பொறுக்க தேடவில்லை என்றால் அப்போதும் அவர்களுக்கு அந்த அசாப் இறங்கும் என்ற இரண்டு நிபந்தனையை இறைவன் இந்த திருவசனத்தில் குறிப்பிட்டார்.